முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை ஒரு விஷயத்தில் அடிமையாகி இருந்தார். இப்பொழுது அவர் திருந்தி ஒரு புதிய வாழ்க்கையை உன்னோடு வாழப் போகின்றார் தங்கமே. உன்னுடைய துணை ஒரு தவறான பழக்கத்திற்கு அடிமையாகி இருந்தார். அதனால் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்கின்றோம் என்று புரியாமல் அவர் இத்தனை நாட்களாக இருந்தார். ஆனால் இப்பொழுது அவர் தான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்து விட்டார் தங்கமே. ஒரு புதிய வாழ்க்கையை உன்னுடன் வாழ ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றார். இத்தனை நாட்களாக நான் ஏன் இப்படி இருந்தேன் என்று அவருக்கு தெரியாமல் இருந்தார். ஏதோ தவறான பழக்கத்திற்கு நான் அடிமையாகி விட்டேன் அப்பா. இனி நான் அவ்வாறு ஒரு நாளும் செய்ய மாட்டேன். என் துணையுடன் நான் வாழ ஆசைப்படுகிறேன் என்று என்னிடமும் மன்னிப்பு கேட்டுவிட்டார் தங்கமே. அவருக்கு இந்த நேரம் கர்ம வினையின் பிடி வலுவாக இருக்கும் போதுதான் பெரிய சிக்கல் எல்லாம் வந்து கொண்டே இருந்தது. பல நேரங்களில் நீ பொறுமையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை கர்ம வினையால் வரும். ஆனால் இனி நீ கவலைப்பட தேவை இல்லை தங்கமே. இனிதான் என்னுடைய ஆட்டம் ஆரம்பம். உன்னை ஆட்டி படைத்தவர்கள் உன்னை இனிமேல் எதுவும் செய்ய முடியாது என்று தவிப்பார்கள். இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமே. போர்க்களமான வாழ்க்கையில் பற்றி எரிந்த நெருப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக அணையும். எதற்கும் அடங்காமல் உன்னிடம் வம்பு செய்பவர்கள் காலத்தால் அடங்குவார்கள். தவறுகள் சிறியதாக உள்ளபோதே திருத்திக் கொள்பவர்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளாக மாட்டார்கள். அதனால் தான் செய்த தவறை உன்னுடைய துணை உணர்ந்து விட்டதால் இனி கவலைப்பட தேவையில்லை. வேதனையை, உன் தனிமையை நான் அறிந்து விட்டேன். ஆனால் இப்போது நீ தனித்து இல்லை தங்கமே. உன் துணையுடன் ஒரு புதிய வாழ்க்கையை நீ உருவாக்கப் போகின்றாய். முடிந்தவரை வாக்குவாதங்களை தவிர்த்துவிடு. எதிர்மறை கருத்துக்களை எப்போது சிந்திப்பவர்களிடம் பேசி போராட வைக்க முடியாது. இதனால் உன் உடலும் மனமும் பரிதவிக்கும். அவர்கள் வாழ்வில் பட்டு உணர்ந்து வருவார்கள். அதுவரை ஏதேனும் நீ தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்துவிடு. எத்தனை நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அளவோடு பேசு தங்கமே.
உன் அமைதிதான் உன் சக்தி. உன் நேர்மறை எண்ணங்களின் அதிர்வலைகள் சக்தி கொண்டவை. அவை பெருக பிரபஞ்சம் உனக்கு தரும் வாய்ப்புகளை கவனி, அதை பயன்படுத்து. எந்த ஒரு சறுக்கலும் பிரபஞ்சமும் உனக்கு தரும் இன்னும் ஒரு வாய்ப்பே. அமைதியாக வெற்றி பெறுவாய். அமைதியே வெற்றி தரும். அதனால் தான் உன்னுடைய அமைதியின் காரணமாகவே உன் துணை தான் தவறை உணர்ந்து விட்டார். இனி புதிய வாழ்க்கையை உன்னுடன் தொடங்கப் போகின்றார். அவருடன் சந்தோஷமாக இரு. யாம் இருக்க உனக்கு பயமேன்? ஓம் முருகா.